ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வலிப்பு நோய் இது எவ்வளோ ஒரு கொடுமையான நோய்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். வலிப்பு நோயை குணப்படுத்துறதுக்கு தேவையான மருந்து உலகத்துல இது வரைக்கும் எங்கேயுமே கண்டுபிடிக்கப்படல. லண்டன்ல இருக்கிற டாக்டர்ஸ் 13 வயசு பையனுக்கு தலையில ஆபரேஷன் பண்ணி வலிப்பு நோயை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு சிப்பை பொருத்திருக்காங்க. வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த பையன் எப்படி இருக்கான், அவனுக்கு வலிப்பு நோய் குணமாயிடுச்சா? வாங்க பார்க்கலாம். பிரிட்டனை சேர்ந்த ஒரு தம்பதியோட 13 வயசு பையன் தாங்க ஓரான் நால்சன். இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே வலிப்பு நோய் பாதிப்பு இருந்திருக்கு. பாதிப்புன்னா சாதாரணமான பாதிப்பு கிடையாதுங்க. வலிப்பு நோய் உள்ளவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்ல சில பேருக்கு வாரத்துக்கு 2-3 தடவையோ வலிப்பு வரும். ஆனா நால்சனுக்கு ஒரு நாளைக்கே 50 தடவைக்கு மேல வலிப்பு வருமா. அந்த அளவுக்கு வலிப்பு நோயால அந்த பையன் சிவியரா பாதிக்கப்பட்டு இருக்கான். நால்சனால மற்ற பசங்க மாதிரி ஓடி ஆடி விளையாடவோ ஸ்கூலுக்கு போகவோ முடியாது. அவனுடைய லைஃப்ல பாதி நாள்ல படுத்த படுக்கையா தான் இருந்திருக்கான். நால்சனுக்கு வலிப்பு வரும்போது கை கால்கள் முறுக்கி கண்கள் சொருகி அவன் படுற கஷ்டத்தை அவங்க அப்பா அம்மாவால பார்க்கவே முடியாது. ஒவ்வொரு தடவையும் பையன் கஷ்டப்படுறத பார்த்து அவங்க வருத்தப்படாத நாளே கிடையாது. நம்ம பையனும் மற்ற பசங்க மாதிரி ஓடி ஆடி விளையாட மாட்டான்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. பையனை எப்படியாவது குணப்படுத்திடணும்னு பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் London University, Oxford University, Kings Hospital doctors எல்லாரும் ஒரு குழுவா சேர்ந்து நால்சனுக்கு ஆபரேஷன் மூலமா வலிப்பு நோய் கட்டுப்பாட்டு கருவியை மூளையில பொருத்தணும்னு முடிவு செய்யறாங்க. வேர்ல்டுலேயே வலிப்பு நோய்க்காக மண்டையை ஆபரேட் பண்ணி சிப்பு வைக்கிறது இதுதான் முதல் தடவை. நால்சனோட மண்டை ஓட்டுல ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்து அவனுடைய மூளையில வலிப்பு நோய் கட்டுப்பாட்டு கருவியை பொருத்தி சக்சஸ்ஃபுல்லா ஆபரேஷனை முடிச்சிருக்காங்க. அந்த சிப்ல இருந்து லைட்டா எலக்ட்ரிக் பாஸ் ஆகி மூளையில இருக்கிற நரம்புகளை தூண்டிவிடும். அந்த சிப்பை ரீசார்ஜ் பண்றதுக்காக ஹெட்போன் மாதிரியான ஒரு கருவியும் கொடுத்துருக்காங்க. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இப்ப நால்சன் எப்படி இருக்கான்? நால்சனுக்கு சிப் பொருத்தின பிறகு அவனுடைய வலிப்பு நோய் 80% குணமடைஞ்சிருக்கு. நால்சனுக்கு முன்ன மாதிரி வலிப்பு நோய் அடிக்கடி வரது கிடையாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நால்சனால மற்ற பசங்க மாதிரி ஓடி ஆடி விளையாட முடியுது. முன்ன விட இப்ப பல மடங்கு நால்சன் ஆக்டிவா இருக்கிறதா அவனுடைய அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. இந்த சிப் ட்ரீட்மெண்ட்டுக்கு முதல் முயற்சியிலேயே 80% சக்சஸ் கிடைச்சிருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் வலிப்பு நோய் உள்ளவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்க போகுது. இன்னும் சில வருஷங்கள்ல இந்த ட்ரீட்மெண்ட்டை உலகம் ஃபுல்லா ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.